வணக்கம். உணவே மருந்து நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். சித்த மருத்துவம் குறித்த உங்களுடைய சந்தேகங்களுக்கும் வாழ்வியல் முறை குறித்த உங்களுடைய சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிக்க இருக்கிறார் அல்மா மருத்துவமனையின் நிறுவனரும் சிந்தனை சித்தருமான திரு Almaa Velayudham அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஒரு பொதுவான கேள்வியோடு நம்முடைய நிகழ்ச்சியை தொடங்குவோம். இரத்த அழுத்தம் உணவு பழக்க வழக்கத்தினால சரியாயிருமா? மருந்து உட்கொள்ளாமல் உணவு முறையிலேயே சரியாக வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்க.
தமிழ் வாழ்க, தமிழ் வளர்க, தமிழ் படிப்போம், தமிழ் பேசுவோம், தமிழ் எழுதுவோம், தமிழ் மருத்துவமான சித்த மருத்துவத்தை பயன்படுத்துவோம், தமிழனாயிருப்போம். இரத்த அழுத்தம் நீங்கள் சொல்வது போல் உணவினால் மட்டுமே சரி பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மன அழுத்தத்தின் காரணமாக, தூக்கமின்மையின் காரணமாக, அதீத கோபத்தின் காரணமாக, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் அதிகம். அதில் இது பலவிதமான மல மலச்சிக்கல், செரிமானமின்மை, இதெல்லாம் இதெல்லாம் உணவின் மூலமாக. ஆனால் மன அழுத்தம், இப்போ தூக்கமின்மை, அதீத கோபம், இதுக்கெல்லாம் உணவுல சரி பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. அப்போ எந்தெந்த நோய்களை உணவில் சரி செய்து கொள்ளலாம், எந்தெந்த நோய்களை உணவில் சரி செய்ய இயலாது. உணவு ஒரு காரணமாக அமையலாம். உப்பு குறைத்து சாப்பிடுவது, நன்றாக செரிமானமாக போது வைத்துக் கொள்வது, மலச்சிக்காமல் இல்லாமல் இருப்பது, இதெல்லாம் வந்து உணவு சார்ந்த விஷயங்கள். தூக்கம் வராமல் இருப்பது உணவு சார்ந்த விஷயமா என்றால் இல்லை, அது மனம் சார்ந்த விஷயம். மனம் சஞ்சலப்படுவது, கவலைப்படுவது, இதெல்லாம் வந்து மனம் எங்க இருக்குது என்றே தெரியாது. அதுதான் இங்க பிரச்சனை. ஆமா, கடவுள் எப்படியோ மனமும் அப்படி. கடவுளையும் பார்த்ததில்லை, மனதையும் பார்த்ததில்லை. ஆமா, யார் மனதையும் யாரும் கண்டுபிடிக்க முடியாது. யார் மனதில் என்ன இருக்கிறது என்று எவருக்கும் தெரியாது. அதனால் பிபியை பொறுத்த வரைக்கும் அல்மா சித்த மருத்துவனுடைய கொள்கை மனம் சார்ந்தது என்பதுதான்.
இணைப்புல ஒரு நேயர் இருக்காங்க. வணக்கம், யாரு எங்க இருந்து அழைக்கிறீங்க?
Hello sir.
சொல்லுங்க.
சார், நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர். ஹலோ.
ஆஹ் தொடர்ந்து பேசுங்க, கேட்டுட்டு இருக்கோம்.
சொல்லுங்க.
நாங்கள் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் மென்ஷன்ஸ் பண்ணியிருக்காரு.
ம்
அவர் எயிட் எயிட்னு சொல்கிற டெஸ்ட் எடுத்து பார்த்தாச்சு.
ம்
டெஸ்ட் எடுத்து பார்த்தாச்சு சார்.
ம்
ஆனால் வந்து அவருக்கு வந்து உடம்பு நல்லா வயசு போயிட்டே இருக்குங்கிறாரு, தூக்கம் இல்லை.
ம்
அதான் சார்.
எந்த ஊரு?
சீர்காழி சார்.
ம்
சீர்காழி சார்.
இங்க சீர்காழியா?
தெளிவா கேட்கலையா? சீர்காழி.
ஆமாம் சார்.
மயிலாடுதுறைக்கு வந்து எங்க மருத்துவரை பார்க்க சொல்லுங்க.
இந்த எந்த நம்பர் சார்?
மயிலாடுதுறை மயிலாடுதுறைக்கு வந்து எங்க மருத்துவரை பார்க்க சொல்லுங்கன்னு.
என்ன எங்கே எங்கே சார் இருக்காரு அவரு?
மயிலாடுதுறைங்க.
மாயாவரத்தில் எங்கே சார்?
ஃபோன் நம்பர் டிவியில போது எழுதிக்குங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
நன்றி
நன்றி ஐயா.
நன்றி.
ஆ ரத்த அழுத்த ரத்த அழுத்தத்தை பத்தி.
நன்றி. ம் ரத்த அழுத்தம் அது வந்து அதுதான் சொல்றேன்.
ம்
அதாவது ஒவ்வொரு நோய்களுக்கும் ஒவ்வொரு முறை இருக்கிறது.
ம் சரி.
சர்க்கரை இருக்கிறதுனால் உணவிலேயே சரி செய்து கொள்ளலாம், நடைப்பயிற்சி செய்ய வேண்டும்.
ம் ம்
அதுவும் உணவு மட்டுமே அது வந்து சரியாகி விடுமா என்றால் இல்லை, நடைப்பயிற்சி செய்ய வேண்டும்.
ஆ
நடைப்பயிற்சி இல்லாமல் ரத்தத்தை சர்க்கரை அளவை வந்து அதிகப்படுத்த முடியும், குறைக்க முடியும் அப்படி என்றால் வந்து நடைப்பயிற்சி தான் சர்க்கரை அளவை குறைக்கும்.
ம் சரி.
ஆமா, மருந்தும் நடைப்பயிற்சியும் இருந்தால் சர்க்கரை சமமான அளவில் இருக்கலாம்.
ம் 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 தேவை தேவை.
உடல் உழைப்பு தேவை அல்லவா?
ஆ ம்
ஆமா, அதாவது வேலையின் காரணமாக நடப்பது வேறு, நடைப்பயிற்சி என்பது வேறு.
ஆ வேறு. ஆ ஆ புரியுது.
ஆமா, இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது.
ம் வித்தியாசம் இருக்கு.
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது.
ம் நடக்க வாய்ப்பே இல்லாதவங்க, வயதானவர்கள், அவங்க நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னும் அதற்கு.
ஆமா, சாப்பிடுவது அது அதெல்லாம் வந்து அவங்களுடைய உடல் வாகை பொறுத்து அதற்கேற்றவாறு மருந்துகளை சித்த மருந்துகளில் வந்து மாற்றத்தை கொண்டு வருவது.
ம் ம் இணைப்பில் ஒரு நேயர் இருக்காங்க.
ஆமா.
வணக்கம், யாரு எங்க இருந்து அழைக்கிறீங்க?
மேம், நாமக்கல்ல இருந்து பேசுறேங்க.
ஆ
ம்
என்னோட சிஸ்டருக்கு வயிற்றுல நீர் கட்டி மாதிரி இருக்குங்க.
சரி.
சரிங்க.
இங்கிலீஷ் மெடிசன்ல வந்து மாத்திரை மருந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்ப நாலஞ்சு வருஷமா அது ஒன்றும் சரியாகலைங்க.
நீர்க்கட்டின்னு சொன்னாங்க, உங்களுக்கு அளவுகள் இருக்கா இல்லை வந்து ஃபைப்ராய்டு பிசிஓடி பிசிஓஎஸ்ன்னு சும்மா ஸ்கேன்ல போட்டு கொடுத்துட்டாங்களா? அவ்வளவுதான். அளவு வந்து இருக்கணும்.
ஆ
கட்டின்னா அளவு இருக்கும்.
சரிங்க சரிங்க. அது வந்து கொ- கொ- குறையுது, மறுபடியும் வருது, குறையுதுன்னு சொல்றாங்க.
அளவே இல்லாம
சின்னதா இருக்கு.
அதுதாங்க சொல்றேன். இது வந்து அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ல வந்து அளவெல்லாம் இருக்காது.
சரி. சரிங்க.
கீழே ஃபைப்ராய்டு, இதை பிசிஓடி, பிசிஓஎஸ்ன்னு போட்டுருவாங்க.
சரிங்க.
அதை வச்சுட்டு நிறைய பேர் மருந்து சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்பாங்க.
சரிங்க.
ஆமா, உங்க சே நாமக்கல்னா சேலத்துல அனுப்பிரியான்னு எங்க மருத்துவர் இருக்காங்க, மருத்துவர் அனுப்பிரியா.
சரிங்க.
அவங்கள போய் பார்க்க சொல்லுங்க.
சேலத்துல அனுப்பிரியா.
ஆமா, சேலம் நம்பர் டிவியில போகுது.
ஆமா.
சரிங்க.
ஃபோன் பண்ணீங்கன்னா அட்ரஸ் அனுப்பி வைப்பாங்க. ஜங்ஷன் ரோட்ல இருக்கு.
ஆ சரிங்க.
அங்க போய் பார்த்தா அவங்களுக்கு தெளிவான விளக்கம் கிடைக்கும்.
சரிங்க சார்.
முதல்ல
சரிங்க.
இது உண்மையிலேயே நீர் கட்டிதானா இல்லையா, அது அவங்களுக்கு மாதவிடாய் ஒழுங்கா வருதா வரலையா, என்ன பிரச்சனை, இத இதெல்லாம் தெளிவா விளக்கம் சொல்லி தேவைப்பட்டால் மருந்தளிப்பார்கள்.
சரிங்க.
ம், அவங்கள போய் பார்க்க சொல்லுங்க.
சரிங்க. சரிங்க.
ம், உங்க சகோதரி.
சரிங்க.
நன்றி நன்றி.
நன்றி, நன்றி ஐயா. ம்.
ஆமா,
பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை சொல்லுங்க ஐயா.
இது வந்து அதான் சொன்னேன், இந்த நீர்க்கட்டி, பிசிஓடி, ஃபைப்ராய்டு இதெல்லாம் வந்து பொதுவாக வந்து சில பேருக்கு இருக்கக்கூடியதுதாங்க.
ஆ.
ஆனால் அதற்கு வந்து கட்டி அளவு பெரிதாக இருக்கிறது, ரொம்ப பெருசு அப்படின்னா அறுவை சிகிச்சை பண்ணலாம்.
ம். சரி. ஆ.
சாதாரணமா கரையக்கூடிய கட்டிகள் இருக்கும், இல்ல கட்டியே இருக்காது.
ஆ.
இவங்க வந்து வந்து பிசிஓடி அப்படின்னு போட்டு கொடுத்துருவாங்க.
ஆ.
ஆமா, ஃபைப்ராய்டு பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருவாங்க.
ஓவரி. ஆ. ம்.
அதாவது
முறையற்ற மாதவிடாய் இருக்கும் அந்த மாதிரிலாம்.
அதெல்லாம் வந்து சரி பண்ணலாம்.
ஆ.
மாதுளை மணப்பாகுன்னு இருக்கு.
ஆ.
மாதுளை மணப்பாகு சாப்பிட்டால் சீரான மாதவிடாய் கிடைக்கும்.
ஆ. சரி.
சீரான மாதவிடாய் கிடைக்கும்.
ஆ. ஆ.
ஆஹ் கருப்பை பலமாக இருக்கும், கருமுட்டை நன்றாக வளரும். இந்த பிசிஓடி, ஃபைப்ராய்டு இதெல்லாம் ஒண்ணுமே வராது.
ஆ. சரி.
இந்த மாதுளை மணப்பாகு வந்து அந்த வேலையை செய்யும்.
ஆ.
தாய்ப்பால் சுரக்க உதவும்.
ஆ.
வயிற்றில் இருக்க கருவுக்கு தாயின் மூலமாக ஊட்டச்சத்துணவாக மாறும். இதெல்லாம் நடக்கும்.
சரி.
இது வந்து மாதுளை மணப்பாகு செய்யக்கூடிய வேலைகள்.
ஆ.
ஆமா.
சரி.
ம்,
இணைப்புல ஒரு நேயர் இருக்காங்க, பார்த்துட்டு வந்துடலாம். வணக்கம், யார் எங்க இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
ஆ.
சொல்லுங்க
சொல்லுங்கம்மா,
வந்துங்க மேட்டுப்பாளையம் சார்.
சொல்லுங்க.
உங்க சந்தேகத்தை கேளுங்க ஐயா கிட்ட.
ஆ, நல்லா கொஞ்சம் த நரம்பு தளர்ச்சி மாதிரி இப்போங்க இன்னும் ஒரு வாரத்தில் இப்படி இருக்குங்க.
யாருக்குங்க?
நரம்பு கொஞ்சம் தளர்ச்சி மாதிரிங்க, அப்படி நடுக்கம் வர மாதிரி இருக்குங்க.
எந்த ஊருங்க?
மேட்டுப்பாளையம்.
கோயம்புத்தூர்ல அல்மா சித்த மருத்துவமனை இருக்குங்க.
சரிங்க சார்.
நேர்ல போயிட்டு எங்க மருத்துவர் அனிதான்னு இருப்பாங்க, அவங்கள பாருங்க.
சரிங்க சார்.
உங்களுக்கு வந்து தேவையான மருத்துவ வசதிகளை செஞ்சு தருவாங்க, மருந்துகளை தருவாங்க.
ம்.
ஆ சரிங்க சார்.
நேர்ல போய் பாருங்க. டாக்டர் அனிதா, கோயம்புத்தூர், கணபதி.
சரி சரி சரி
நம்பர் வந்து டிவியில போகுது.
சரிங்க சார்.
நன்றி ஐயா, நன்றி.
நன்றி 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 நன்றி. ம்
அதே மாதிரி செரிமான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் சொல்லுங்க ஐயா.
ஒண்ணும் இல்லை. அதாவது உடல் நலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று எவரெல்லாம் விரும்புகிறீர்களோ அவர்கள் நீர்மூழ்கி குடிநீரை வாங்கி குடியுங்கள். ஈசிவேவை வாங்கி சாப்பிடுங்கள். இதயம், நுரையீரல், மண்ணீரல், ஈரல், பித்தப்பை, கணையம், சிறுநீரகம், மூத்திரப்பை, மலப்பை, மொத்தம் ஒன்பது உறுப்புகள் இருக்கிறது. இந்த ஒன்பது உறுப்புகளை முழுமையாக சுத்தம் செய்ய அல்மா வழங்கக்கூடிய நீர்மூழ்கி குடிநீர் பயன்படும். ஒரு அற்புதமான ஒரு பொருள் நீர்மூழ்கி குடிநீர்.
குடிநீர்
இந்த நீர்மூழ்கி குடிநீரை நீங்கள் வந்து பயன்படுத்தினால் நல்ல பலன் கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும்.
பலன் கிடைக்கும்.
அவ்வளவு ஆற்றல் வந்து அதற்கு உண்டு.
சரி
இந்த ஒன்பது உறுப்புகளையும் சுத்தம் செய்யக்கூடிய ஆற்றல் அதற்கு உண்டு. இந்த ஒன்பது உறுப்புகளும் சுத்தமாக இருந்தால் நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
சரி.
இன்னொன்று, மலக்குடல் சுத்தமாக இருக்க வேண்டும், செரிமானம் சரியாக இருக்க வேண்டும். காலையில் கழிவறைக்கு போய்விட வேண்டும். கல்லறைக்கு போகும் வரை நோய்கள் வரவே வராது. காலை காலையில் வந்து கழிவறைக்கு போய்விட்டால் கல்லறைக்கு போகும் வரை நோய்கள் வராது.
நோய்கள் வராது.
அவ்வளவு ஆற்றல் அந்த ஈசிவேக்கு உண்டு. நீர்மூழ்கி குடிநீர், ஈசிவே இவைகள் இரண்டையும் நீங்கள் வாங்கி சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் வராது. இவை இரண்டும் அல்மா சித்த மருத்துவம் கிடைக்கும், அப்போலோ பார்மசியிலும் கிடைக்கும், அல்மா வலைதளத்திலும் கிடைக்கும்.
கிடைக்கும்.
வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஆ
அதே போல நீங்கள் ஆரம்பத்தில் கேட்ட கேள்விக்கு வந்து குரு மருந்து என்ற ஒரு மருந்து இருக்கிறது.
சரி
இந்த குரு மருந்து பிபியை வந்து இல்லாமல் செய்வதற்கான வாய்ப்புகளை வழங்குகிறது.
சரி.
ஏன்னா மன அழுத்தத்தை போக்கி தூக்கத்தை நன்றாக வர வைத்து ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்புகளை குறைத்து பசி எடுக்க வைத்து செரிமானத்தை சீராக்கி மலம் முழுதாக போக வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த குரு மருந்துக்கு உண்டு.
ஆ
மருந்துக்கெல்லாம் பெருமருந்து. இதுவும் அப்போலோ பார்மசியில் கிடைக்கும், அல்மா சித்த மருத்துவம் கிடைக்கும், அல்மா வலைதளத்தில் கிடைக்கும்.
ஆ இணைப்பில் ஒரு நேயர் இருக்காங்க, பார்த்துட்டு வந்துடலாம். வணக்கம், யார் எங்க இருந்து அழைக்கிறீங்க?
ஆ இங்கே தலாத்துல
ம்
தளவாயபுரம்.
தளவாய்புரம்.
தளவாய்புரம் சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ, ராஜபாளையம் பக்கம் தளவாயபுரம்.
தளவாய்புரம், நான்குநேரி தளவாய்புரம்.
இந்த நீர்க்கடுப்பு இருக்கியா? நான் குறைப்பேன் நீர்க்கடுப்பு.
சரி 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 சரிங்க ஐயா. நல்ல வெள்ளரிக்காய் சாப்பிடுங்க,
ஆ ஆ
சுரக்காய் சாப்பிடுங்க, பீக்கங்காய் சாப்பிடுங்க, புடலங்காய் சாப்பிடுங்க, முள்ளங்கி சாப்பிடுங்க.
சரி சரி. ஆ
நீர் கடுப்பு சரியா போயிடும்.
சரி.
நன்றி.
நன்றி ஐயா.
இந்த தலை சுத்து இருக்கியா? தலை சுத்து தலை சுத்து.
அதுக்கு மருத்துவரை பார்க்கணும்.
சரி.
அது மருத்துவர் திரு
இல்ல நம்மகிட்ட மருந்து இருக்கான்னு கேட்டேன்.
இருக்குங்கய்யா. மருத்துவரை பார்த்தா மருந்து இருக்கு.
நம்மகிட்ட மருந்து இருக்கான்னு கேட்டேன்.
நம்மகிட்ட மருந்து இருக்கான்னு கேட்டேன்.
இருக்குன்னு
ஆ சரி.
இருக்கு.
நான் கிளை சார்ஜ் தான் பார்க்கணுமா? கிளை கிளை சார்ஜ் பார்க்கவா?
மதுரையிலையா? திருநெல்வேலியே போய் பார்க்கலாமே. திருநெல்வேலியில டாக்டர் சிவான்னு இருக்காருல்ல, திருநெல்வேலியில.
சரி சரி.
இப்ப நீங்க நாங்குநேரி பக்கத்துல தலாயபுரத்துல இருக்கீங்க,
இல்லை இல்லை, நாங்கள் ராஜபாளையம் பக்கம்.
ராஜபாளையம் பக்கமா?
ஆ
சரி, திருகேஷ் போய் பாருங்க, மதுரை சித்திரெட்டிப்பேட்டில்.
ஆ சரி சரி சரி.
சரி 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 சரி. ம் ம் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எப்படியாவது போன் கிடைக்குமா, டிவியில நம்ம குரல் கேட்க முடியுமா
நன்றி ஐயா, நன்றி. ஆ ஆமா.
அப்படிங்கிற ஒரு இது ஒரு என்னையும் சந்திச்சிருப்பாரு, பார்த்திருப்பாரு, இருக்கலாம். இருந்தாலும் அந்த இது இருக்கிறது.
ஆ சரி.
பிரம்மச்சூரணம் சாப்பிடுங்க. அதாவது குரு மருந்து, பிரம்மச்சூரணம், ஆயில் பிளஸ். குரு மருந்தை பற்றி சொல்லிவிட்டேன். பிரம்மச்சூரணம் தீரவே சகலநோயம் தீரக்கேது உண்ணி வெறுகெடுத்துள் அந்தி சந்தி கொள்ளு ஒரு நேரம் வெந்நீர் கொள்ளு குன்னாது சரீரம் திரமாகும் கொலையறிவு நெஞ்சர் தமதாகும் கலங்காத புத்தியது மந்தம் தீரும் வாய்கோணல் வாய்குலர் மாந்த பித்தம் சேத்தமும் பில்லியோடு வஞ்சனையும் தீரும் தீருமே சிறுசுனை எல்லாம் போகும் போகுமே கரடுப்பு முதுகொலி சாயிடுமை தொண்டை புண் கண்டமாலை சரீரத்தில் நீர் கட்டும் சாய்ந்த பூமி. இந்த பிரம்மச்சூரணம் ஒரு நல்ல பலனை அளிக்கக்கூடிய ஒரு பொருள். பிரம்ம சூரணம் ஒரு அற்புதமான ஒரு பொருள்.
சூரன்
இது வந்து நான்காயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகளுக்கும் கொடுக்கலாம் என்று பிரம்மமுனி தன்னுடைய கருக்கிடை சூத்திரத்தில் சொல்லியிருக்கிறார். இதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், நல்ல பலனை கிடைக்கும். ஆமா,
இணைப்புல ஒரு நேயர் இருக்காங்க, பாத்துட்டு வந்துடலாம். வணக்கம், யார் எங்க இருந்து அழைக்கிறீங்க?
தஞ்சாவூர் மாவட்டம்.
கொஞ்சம் சத்தமா சத்தமா பேசுங்கம்மா.
சொல்லுங்கம்மா
தஞ்சாவூர்.
ஆ
சொல்லுங்கம்மா.
எனக்கு இந்த லெஃப்ட் சைடு ஒரே வலியாக இருக்குது, உட்கார முடியல, இது ஒரே இதாக இருக்குது.
ம் சரிங்கம்மா. நேர்ல தான் பார்க்கணுமா. எங்க டாக்டர் வந்து பாருங்க, டாக்டர் பிரால்னு இருப்பார் தஞ்சாவூர்ல.
ஆமாங்க சார்.
எதனால வலி வருது என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு ஒரு மருந்து கொடுப்பாரு.
ஆ
என்னதான் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் கூட வந்து பதினெட்டாம் தேதி காலையில அங்க இருப்பேன்.
சரிங்க சார்.
பதினெட்டாம் தேதி ம் காலையில தஞ்சாவூர்ல என்னை சந்திக்கலாம்.
ஆ சரி. ஆ சரி.
ம் நன்றி நன்றி நன்றி.
நன்றிம்மா, நன்றி. ஆ
ஆமா, அதாவது இந்த வலி இருக்கிறது, வேதனை இல்லாமல் இருக்கிறதுன்னு சொன்னால் மருத்துவரை நேரடியாகத்தான் பார்க்க வேண்டும்.
ஆ பார்க்கணும்.
அதே போல ஆயில் பிளஸ் என்கிற மாத்திரை இது வந்து இதயத்தை பலமாக வைத்திருக்கும்.
ஆ சரி,
இதயத்தில் எந்த கோளாறுகள் இருந்தாலும் சரி, அந்த கோளாறுகளை சரி செய்யக்கூடிய ஆற்றல் இதற்கு உண்டு.
சரி செய்யும் ஆற்றல்.
ஆயில் பிளஸ் என்கிற மாத்திரை காலையில் இரண்டு இரவில் இரண்டு போட்டுக் கொண்டு வர வேண்டும்.
ஆ
இதய நாளங்களை பலப்படுத்துவது, இதய தசைகளை பலப்படுத்துவது, பலவீனமான இதயம் கொஞ்சம் ஒரு படபடப்பா இருக்கும், அதுக்கு இது உதவுது. இதய அடைப்புகளை கூட போக்குவதற்காக உதவுகிறது. அதுக்குரிய மூலக்கூறுகள் எல்லாம் அந்த மூலிகையில் இருக்கிறது. இதய துடிப்பு குறைவாக இருந்தால் இதை சாப்பிட்டால் இதய துடிப்பு அதிகரிக்கிறது. இதெல்லாம் கண்கூடாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
உங்கள் ஆயுள் முழுக்க உங்கள் இதயம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு ஆயில் பிளஸ் உதவுகிறது. ஆயில் பிளஸ் பிரம்மசூரணம், குருமருந்து, இது மூன்றையும் ஒரு ஆறு மாதங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டால் ஒரு நல்ல பலனை வந்து உங்களுக்கு தருகிறது. மிக அற்புதமான பொருள் ஆயில் பிளஸ் குருமருந்து. அதே சமயத்தில் உங்களுக்கு உதவக்கூடிய பிரம்மசூரணம், இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆமா, இது அனைத்தும் அல்மா சித்த மருத்துவம் கிடைக்கும்.
ஐயா சர்க்கரை ஐயா சேனை கிழங்கு சாப்பிடணுமா, மூலத்திற்கு கருணை கிழங்கு சாப்பிடணுமா சொல்லுங்க.
அதாவது படம் போட்டு காமிப்பா, படத்தை போட்டு காமிங்க.
ம்
சேனைக்கிழங்கும் கருணைக்கிழங்கும் பெருசா இருக்கும். ஒரு பகுதியில் வந்து அதை சேனைக்கிழங்கு என்று சொல்வார்கள், ஒரு பகுதியில் வந்து அதை கருணைக்கிழங்கு என்று சொல்வார்கள்.
ம்
மண் பரவு கிழங்குகளில் கருணை இன்றி வேறொன்றும் புசியும். சித்த மருத்துவத்துல அதுக்கு பேரு கருணை கிழங்குன்னு வச்சிருக்காங்க. சில பகுதியில் அதை சேனைக்கிழங்கு என்று சொல்வார்கள், சட்டி கிழங்கு என்று சொல்வார்கள். இது ஆமா, யானைக்கால் கிழங்கு என்று கூட சொல்லுவார்கள்.
சட்டி கிழங்கு
இவ்வளவு பெருசா இருக்கும் இல்லையா?
பெருசா இருக்கும். ஆ
அது அப்படி பெருசா இருக்கிறதுனால அதுக்கு வந்து வழக்கு மொழிகள் கூட இருக்கு. அதுக்கு சரியான வந்து தமிழ் பெயர் வந்து கருணைக்கிழங்கு, சில பகுதியில் சேனைக்கிழங்கு.
ஆ சரி.
ஏன்னா ஆனா இவ்வளவு பெருசா இருக்கும், இவ்வளோ பெருசா இருக்கும்.
ஆ பெருசா இருக்கும்.
அதுதான் சாப்பிடணும். அது சாப்பிட்டா மூலத்துக்கு ரொம்ப நல்லது.
ஆ ஆ சரி.
ம்
இணைப்புல நேயர் இருக்காங்க. வணக்கம், யார் எங்க இருந்து அழைக்கிறீங்க?
மேடம் வந்து நான் ஆலங்குளத்துலேருந்து பேசுகிறேன். ஆலங்குளத்துலேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க ஆலங்குளம் சொல்லுங்க.
சார் சார் என் வீட்டுக்கு நாம வந்து குளிர் காலத்தில் வந்து நீர் கடுப்பு மாதிரி இருக்கு.
சரி.
அதுக்கு என்ன, அதை தலை தண்ணி ஊற்றினாலும் அது அப்படி இருக்கு, தலை சுத்தம் இருக்கு.
ம் ம் சைனஸ் இருந்தா அப்படி இருக்குங்க.
ஆ சார்.
நீங்க திருநெல்வேலியில அல்மா சித்த மருத்துவமனை இருக்கு,
ஆ சரிங்க சார்.
அங்க டாக்டர் சிவான்னு இருப்பாரு,
சரிங்க சார்.
அவரை போய் பாருங்க, அதுக்குரிய மருந்துகள் தருவார்.
சரிங்க சார். சரிங்க.
ம் டாக்டர் சிவா திருநெல்வேலி. ஆ சரி பண்ணலாம் போவோம்.
Okay sir. Okay sir.
நன்றி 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 நன்றி.
நன்றி ஐயா.
ஆமா, சைனஸ்க்காக வந்து மகா தைலம்னு ஒன்று இருக்கு, உடனடி தீர்வு, இம்மிடியட்டா தீர்வு அப்படின்னா உங்களுக்கு வந்து மகா தைலம், இது வந்து மூக்கு அடைப்பு, சளி விழுவுதல், அதுக்கப்புறம் வந்து தும்மல், அடுக்கு தும்மல், அதுக்கு பிறகு வந்து தலைவலி, ஒற்றை தலைவலி, சீதளம், கைகால் குடைச்சல் எல்லாத்துக்கும் மகா தைலத்தை பயன்படுத்தலாம்.
சைனஸ் பிரச்சனைக்கு சரி. ஆ ஆ சரி.
அதே போல வலிகள், உடல் வலிகள், அதில் வந்து குறுக்கு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, முழங்கால் வலி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கெண்டைக்கால் வலி, குதிகால் வலி, என்ன பக்கவாத வலி, முடக்குவாத வலி, பிடரி வலி, எல்லா வலிகளுக்கும் சிற்சுர தைலம் அருமையான ஒரு தைலம் சிற்சுர தைலம். இதையும் பயன்படுத்தலாம். இந்த ஒரு மூலம் பற்றி கேட்டா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உணவு முறைகள்னா கருணைக்கிழங்கு, அதாவது சேனைக்கிழங்கு பெருசா இருக்கும்னு சொன்னோம் இல்லையா, அது ஆஹ் வந்து நீர்ச்சத்து காய்கறிகள், சுரக்காய், வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், முள்ளங்கி, சவு சவு, நூக்குள், இதெல்லாம்.
ஆ. ஆ.
அசைவத்தை ஒரு ஒரு ரெண்டு மாசம் சாப்பிடாம இந்த உணவெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அல்மா கொடுக்கக்கூடிய.